Ajith Kumar actor and racer, இவர் அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா அப்படின்றது பல பேருடைய கேள்வியாக இருந்தது. குறிப்பாக அஜித் ரசிகர்களுடைய கேள்வியாக. என்னுடைய போன வீடியோவில் இவரோட ஜாதக அமைப்பு, இவர் கடந்து வந்த பாதை, எந்தெந்த கிரகங்கள் எப்பப்போ எந்தெந்த காலகட்டத்தில் கை கொடுத்தது, எந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் விஷயங்களை இவருக்கு செஞ்சது அப்படின்றதெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ அப்போ கேட்ட கேள்வி, இவர் அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா? ஏன்னா இவருடைய ஆப்போசிட்டில் இருந்த பேரலாக ட்ராவல் பண்ண இன்னொன்று ஒரு actor இப்போது அரசியல் கட்சி ஒன்று தொடங்கி மக்களை வந்து சந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய பாதை வேறு ஒரு பாதையாக மாறிவிட்டது, இவருடைய பாதை வேறு ஒரு பாதையாக மாறிவிட்டது. ஆனால் ரெண்டு பேருக்குமே சுக்கிர தசை தான் நடக்குது. இதை நான் போன வீடியோவிலையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ அஜித் ரசிகர்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் பதில் சொன்னோம் அப்படின்னா, இவர் அரசியலுக்கு வரமாட்டார், நோ, ஓகே. ஆனால் நீங்கள் ஜோதிட ரீதியாக இந்த விஷயத்தை இன்னும் இன்டெப்த்தாக பார்க்கணுன்னா வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். இப்போதைக்கு நான் சொல்லக்கூடிய ஆன்சர் நோ. இவருடைய ஜாதக அமைப்புப்படி 31 32 வரைக்குமே சுக்கிரதசை தான் கண்டினியூ ஆகுதுன்றதை நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் என்ன கேட்டாங்க அப்படின்னா, சுக்கிரதசைக்கு அப்புறம் சூரிய தசை வருது, சூரிய தசை மேஷத்தில் உச்சமாக இருக்க சூரியன், இந்த சூரியன் இவருக்கு ரெண்டாம் அதிபதியாக வருது, இந்த சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தோட அதிபதியான சுக்கிரன் மீனத்தில் உச்சம். இதை விட முக்கியமாக இவருக்கு வீடு கொடுத்த அந்த பாவம் மேஷ பாவத்துடைய அதிபதி மார்ஸ் மகரத்தில் உச்சம். இப்படி இருக்கும்போது சூரிய திசை மிக உன்னதமாக வேலை செய்து இவரை ஒரு பெரிய மக்கள் தலைவராக ஆக்குமே அப்படின்னு கேட்டாங்க. இங்கே நம்ம புரிந்துக்க வேண்டிய மூன்று விஷயங்கள் இருக்குது. ஒன்று, ஒரு மனிதனுக்குரிய பேசிக் கேரக்டர்னு ஒன்று இருக்குது. அதாவது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பேசிக் கேரக்டர், பேசிக் விஷயங்களை அவங்க விடவே மாட்டாங்க, அவங்க அதுலேருந்து மாறவே மாட்டாங்க. சில பேர் இருப்பாங்க, 2 வருஷமாக கட்சி ஆரம்பித்து 3வது வருஷம் கட்சி எடுத்துன்னு போய் வேற ஒருத்தன் கட்சி கூட வந்து அடமானம் வச்சுட்டு இவங்க மட்டும் ஒரு நல்ல பதவிக்கு போய் உட்காந்துப்பாங்க. அது கேரக்டர்லெஸ் பர்சன்ஸ், அதை பற்றி நம்ம பேச தேவையில்லை. நான் பேசக்கூடியது பெரும்பான்மையான மனிதர்களை பற்றி. எப்படிப்பட்ட பெரும்பான்மையான மனிதர்கள் இருக்காங்க, நமக்குன்னு ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் பணம் வந்தாலும் உச்சாணி கொம்பை அடைந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன மாறினாலும் பேசிக்காக நம்மளுடைய டிசையர்ஸ் அண்ட் விஷஸ் வந்து மாறாமல் இருக்கும். ஸோ இவரு கூடயே ட்ராவல் பண்ண இன்னொரு நடிகர் வந்து அவருக்கு ஆரம்ப கட்டத்திலிருந்தே நான் ஒரு ஆளுமையான பதவிக்கு வரணும், நான் மக்களை ஆட்சி செய்யணுன்ற எண்ணங்கள் இருந்ததால் தான் அவருக்கு இப்போ ஒரு சூழ்நிலை அமையும் போது அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டார், அதை நோக்கி அவர் செல்கிறார். நீங்கள் நான் ஒரு எக்ஸாம்பிள் தரேன், உங்களுக்கே புரியும். ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திடம் அரசியல் என்ற ஒன்று போய் நின்று தஞ்சம் அடையாத குறையாக கெஞ்சியது 1990s காலகட்டத்தில். இதெல்லாமே நம்ம நியூஸ் பேப்பரில், டிவிலலாம் வந்து நம்ம பார்த்துருப்போம். அது அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து இவ்வளோ விவரமாக பார்க்கலனாலும், நமக்கு அப்போ இதெல்லாம் என்னன்னே தெரியாதனாலுமே 90s காலகட்டத்தில் இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் வந்ததுன்றதை அப்புறம் சமீப காலத்தில் நம்ம வந்து நியூஸ் சேனல்ஸ்லலாம் பார்த்துருப்போம். ஆனால் அந்த காலகட்டத்தில் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஜாதக அமைப்புப்படி சனி தசை நடந்து கொண்டு இருந்தது. நான் இந்த எக்ஸாம்பிள் கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா சனி எவ்வளோ முக்கியன்றதை நான் சொல்லுவேன். சனி திசை நடந்து கொண்டு இருந்தது. அவர் குரு திசையில் சூப்பர் ஸ்டார் ஆகிறாரு, சனி திசையில் அந்த சூப்பர் ஸ்டார் பதவியை தக்க வச்சுக்கிறாரு. இப்போ புதன் தசை வருது. புதன் தசையில் அவர் எப்படி கஷ்டப்பட்டுருக்காருன்றதை நம்ம எல்லாருமே கண்கூடாக பார்க்குறோம். அந்த காலகட்டத்தில் அவர் அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் ஏற்றுக்கிட்டு இருந்தார், அதில் பயணம் பண்ண ஆரம்பிச்சிருந்தார்னா அவர் ஒரு அரசியல் தலைவராக இன்றைக்கி இருந்திருக்கலாம். ஆனால் அவர் இல்லை. ஏன்? ஏன்னா அவருக்கு ரெண்டு விஷயம் நல்லா தெரியும். ஒன்று, அவருடைய பேசிக் ஆசை, அந்த தீராத அந்த ஒரு ஆசை இருக்கலாம், அது சினிமா மேலே இருந்தது. அதனால தான் அவர் வந்து கண்டக்டராக அரசு வேலையில் இருந்தாலுமே சினிமாவில் நடிக்கணும், ட்ரை பண்ணணும், சினிமாவை பற்றி படிக்கணுன்றதுக்காக வேலையை விட்டு வந்தார். இப்போது சினிமாவில் வாய்ப்பு கிடச்சிட்டா அரசு வேலையை விட்டு வர்றது வேறு. அவர் சினிமாவில் ட்ரை பண்ணுறதுக்கும் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறதுக்குமே பெங்களூரில் அரசு வேலையை விட்டுட்டு இங்கே வந்தார். அந்த அளவுக்கு அவருடைய எண்ணங்கள் வந்து நான் நடிகன் ஆகணும், நான் பெரிய ஆள் ஆகணும், நான் வந்து சினிமாவில் பெரிய ஆள் ஆகணும், நான் ஒரு பிரபலம் ஆகணுன்ற ஐடியாவில் தான் இருந்ததே தவிர நான் ஒரு பதவியில் உட்கார்ந்து மக்களை ஆட்சி செய்யணுன்றதில் இல்லை. ஸோ அந்த சூழ்நிலை அவருக்கு சனி தசை காலகட்டத்தில் வரும்போது பயன்படுத்தலை. அஃப்கோர்ஸ் புதன் தசை மாறும்போது கொஞ்சம் தலைவருக்கு மைண்ட் அப்படி இப்படி மாறி கொஞ்சம் அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்தார். ஆனாலுமே அவரும் ஜோதிடம் இந்த மீதி விஷயங்களில் நல்ல இன்வால்மெண்ட் இருக்கிறதுனால அவருக்கு தெரிஞ்சுது நமக்கு வந்து சூழ்நிலை வந்து சரியில்லை, இவனுங்களை நம்பி போனோம்னா நம்மளை ரோட்டில் நிற்க வச்சு நக்க விட்டுருவாங்க, நம்ம இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாராக இருக்கோம், ஏஷியாஸ் பிக்கஸ்ட் ஸ்டாராக இருக்கும், ஸோ நமக்கு இந்த பிளெஸ்ஸிங்கே போதும்னு அவர் வந்து எஸ்கேப் ஆகிட்டார். ஸோ இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தருடைய பேசிக் கேரக்டர் ரொம்ப முக்கியம். ஸோ அஜித் சாரோட பேசிக் கேரக்டர் நம்ம இப்போ பார்க்கணும். ரெண்டாவதாக முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, ரஜினி சாரை எக்ஸ்ப்ளனேஷனாக வச்சு, சனி என்பது மிக மிக முக்கியமான ஒரு கிரகம் அரசியல் தலைவர்களின் ஜாதகத்தில். நீங்கள் நீண்ட காலம் அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய அல்லது ஒரு கட்சியை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒருவருடைய ஜாதகத்தை எடுத்தீர்கள் என்றால் அதில் சனி பலமாக இருக்கும். அது ஆரம்பத்திலோ இல்லை நடுவிலையோ நெகட்டிவாக கொடுத்தாலுமே அது உச்சாணி கொம்பில் மிகப்பெரிய பவரில் உட்கார வச்சு தான் அதை அழகு பார்க்கும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் மக்களை, அந்த ஒரு மாஸ், ஒரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும், ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதும் அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கும் சனி வந்து அரசியல் மேடைக்கு மிக மிக தேவையான ஒன்று. நம்ம எல்லாரும் சூரியன் அரசாங்கம் அரசாங்கம்னாலும் சூரியனோட சப்போர்ட்டு வேணும் இல்லைன்னு, ஆனால் சனி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பல அரசியல் தலைவர்கள் சனி பலமான சனி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் சனி தசை வந்த உடனே மிகப்பெரிய பதவியிலலாம் போய் அமர்ந்திருக்காங்க. அது நம்ம கண் கூட பல பேர் நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இவருடைய ஜாதகத்தில் சாட்டன் எப்படி இருக்குன்னு அப்படி நம்ம பார்த்தோம்னா, சூரியன் இருக்கக்கூடிய நிலையிலும் சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலையிலும் செவ்வாய் இருக்கக்கூடிய நிலையிலும் அதுக்கு அப்புறம் இவருக்கு ஆட்சியாக இருக்கக்கூடிய சந்திரன் இருக்கக்கூடிய நிலையிலும் சனி இல்லை.
நீங்கள் இப்போது இன்னொன்று ஒரு கேள்வியை கேட்பீங்க, சனி அமர்ந்திருப்பது ரிஷபம், ரிஷபத்தோடைய அதிபதியான சுக்கிரன் இவருக்கு 11வது, அதாவது சனிக்கு 11வது வீட்டில் உச்சமாக இருக்குது. எல்லா வகையிலும் இது பாசிட்டிவாக இருக்கேங்க. இது வந்து பாசிட்டிவ் தானேங்க தரணும் அப்படின்னா சனி தசை இப்போ வரலை. ரெண்டாவது அது வந்தாலுமே நீங்கள் எல்லோரும் நினைக்கிற மாதிரி அது சூரியன் போலவோ சுக்கிரன் போலவோ செவ்வாய் போலவோ ஒரு ஜாதகத்தில் மிக பவர்ஃபுல்லாக இல்லை. நான் வந்து இங்கே பவர்ஃபுல் சொல்கிறேன், பாசிட்டிவாக நெகட்டிவான்னு சொல்ல. இப்போ அரசியல் பொது தளம்னு வந்துட்டாவே கிரகம் பாசிட்டிவாக நெகட்டிவாக இருக்காதுன்றது செகண்டரி, அது பவர்ஃபுல்லாக இருக்கான்றது தான் முக்கியம். ஸோ அந்த வகையில் சனி சூரியன் அளவிற்கும் சுக்கிரன் அளவிற்கும் செவ்வாய் அளவிற்கும் பாசிட்டிவாக இல்லை. ஸோ இதையும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக நம்ம கன்சிடர் பண்ணணும். இப்போ சில பேருக்கு இன்னொன்று ஒரு ஜோதிட ஆர்வலருக்கு டவுட் வரும், குரு வந்து அதை சமசப்தவ பார்வையாக பார்க்குது, இதுக்கு மேலே என்ன பலம் வேணும் அப்படின்னு கேட்பீங்க. அது வக்கரமான குரு தான் பார்க்குது. வக்கரமான குரு பார்ப்பதும் ப்ளஸ் தான், யாரும் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலுமே மற்ற கிரகங்கள் இவருக்கு கை கொடுத்து இவருடைய ஒரு ஆசையை நிறைவேற்றி வைத்தது போல் சனி அந்த அளவுக்கு இல்லை. சனி தசையும் இப்போ வரவில்லை. இது எல்லாத்துக்கும் மேலே இவருடைய பேசிக் கேரக்டரே என்ன அப்படின்னா, நான் யார்கிட்டையும் பொய் சொல்ல மாட்டேன், நான் யார்கிட்டையும் வளைஞ்சு நெளிஞ்சு போக மாட்டேன், என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துப்பேன், நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ண மாட்டேன், முக்கியமாக பொய் சொல்ல மாட்டேன், சூழ்நிலைக்கு ஏற்ற போல் நான் வந்து பேச்சை மாற்றி மாற்றி பேச மாட்டேன். அரசியல்னாவே அந்த அரசியலுடைய தொழில் தர்மமே சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் நடந்து கொள்வது தான். ஆனால் அஜித்தால் அப்படி இருக்க முடியாது. அது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சது. ஏன்னா அவருடைய பேசிக் கேரக்டரே அது இல்லை, புரியுதுங்களா? ஸோ இந்த கேரக்டர் அவருக்கு கொடுத்தது அந்த உச்சமாக இருக்கக்கூடிய சூரியன். சூரியன் இவருக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஹானஸ்டான, நான் இப்படி தாங்க, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இப்படி தாங்க, என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாங்க சொல்கிற ஒரு மைண்ட் செட்டை வந்து இவருக்கு கொடுத்துருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது சூரிய திசையில் இவர் அரசியலுக்கு வந்து இவருக்கு பேரலாக இருந்தால் அஜித்தை விஜயை போன்று ஒரு கட்சியை ஆரம்பித்து மக்களை சந்தித்து ஓட்டு கேட்பாருன்றது நடக்காத காரியம். ஓகே, மூன்றாவதாக ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். இவருடைய லக்னத்தில் கேது இருக்குது. இந்த கேதுனாவே ராகு கேதுனாவே நெகட்டிவ் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் அப்பட்ட போய் திருட்டு ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய கதைகள் அது. அது இருக்கிறபடி இருந்ததுன்னா ப்ளஸ்ஸு, இருக்கிறபடி இருந்ததுன்னா மைனஸ், இதுதான் கான்செப்ட். ஆனால் இவருக்கு இருக்கக்கூடிய கேது சந்திரன் கூட சேர்ந்து இருக்குது. இந்த கேது என்ன பண்ணோம் அப்படின்னா இவரை இவரோட போக்கில் தான் போக வைக்கும். இப்போது நான் எனக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் செய்கிறேன், அவ்வளோதான். என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்ன வந்து தேவையில்லாமல் புகழாதீங்க. இப்போ ஒரு பட்டற்ற ஆன்மீகவாதி எப்படி இருப்பார், அந்த கான்செப்ட் தான் இவருமே. ஸோ இப்படி இருக்க ஒருவரை வந்து அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படின்னு மேடையில் ஏறி இவரை நிற்க வச்சோம்னா, ஏங்க நான் என் வேலையை பார்த்துட்டு போகிறேங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு உங்கள் குடும்பத்தை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள். அதனால் இவர் அரசியலுக்கு சூரிய தசை வந்தால் வருவது அப்படின்றது நீங்கள் எதிர்பார்க்குற முறையில் இருக்காது. ஆனால் there is a twist, there is a catch. Sachin Tendulkar அரசியல்வாதி இல்லை, ஆனால் அரசியல் பதவியில் இருக்கார். கமலஹாசன் எந்த கட்சியை எதிர்த்து கட்சி ஆரம்பித்தாரோ அந்த கட்சியை கொண்டு போய் எந்த கட்சியை எதிர்த்தாரோ அதுக்கிட்டேயே வந்து அடமானம் வச்சுட்டு இப்போ ஒரு அரசியல் பதவிக்கு போயிட்டார். இந்த மாதிரி பலர் ராயல்ட்டி, ராயல் ஹானரிங் அப்படின்ற கேட்டகரியில் மத்திய எம்பி சீட்டில் போய் அமருவாங்க ராஜ்யசபையில்.
இது வந்து மக்களை சந்தித்து ஒரு அரசியல் தலைவர் ஆகாமலேயே அங்கே போய் உட்காருவாங்க. சச்சின் டெண்டுல்கர் என்னைக்கு எலெக்ஷனில் நின்னார்? ஆனால் அவரை வந்து ஒரு மதித்து அவர் ஒரு முக்கியமான நபருன்றதுனால ஒரு குறிப்பிட்ட கட்சி வந்து அவரை வந்து ஒரு ஹானர் பண்ணுச்சு. அந்த மாதிரியான ஒரு ஹானர் அமைவதற்கோ, எக்ஸாக்டாக எம்பி தான் நான் சொல்லலை, அப்படி ஏதோ ஒரு ஹானர் அமைவதற்கோ, அல்லது இவர் ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் இந்தியாவில் ஆரம்பித்து அந்த ஆர்கனைசேஷன் ஏதோ ஒரு வகையில் ஒரு இன்ஃப்ளூயன்ஸை, இப்போது எப்படி சொல்கிறது, அரசியலில் டைரெக்டாக இன்வால்வ் ஆகாமல் அவங்க செய்யக்கூடிய அந்த செயல்கள், ஆக்ஷன்ஸ், இதன் மூலயமா வேறு ஏதோ ஒரு கட்சி ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு பெனிஃபிட் அடையலாம். இல்லைன்னா அந்த கட்சிக்கு இவர் சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அரசியல் இன்வால்மெண்ட் வரலாமே தவிர, அதாவது கவர்னன்ஸ் சம்மந்தப்பட்ட இன்வால்மெண்ட் வரலாமே தவிர, டைரெக்டாக ஒரு அரசியல் தலைவராக இவர் வரமாட்டார், இவர் அதை விரும்பவும் மாட்டார் அப்படின்றது தான் நான் போன வீடியோவில் காமிச்ச ஜாதகத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய எக்ஸ்ப்ளனேஷன். Thank you friends. வேறு எதனா கேள்வி இருந்ததுன்னா சொல்லுங்கள். Thank you.